வித்தியாசமான சுவையில் கத்திரிக்காய் பொரியல் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கோம்.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் 2-3 முறை கழுவிட்டு சேர்க்குறேன். கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் இதெல்லாம் வறுத்து சேர்த்துக்கலாம். சீரகம்,
5-6 மிளகு, 1 ஸ்பூன் தனியா,
காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாயும் வறுத்துட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்க வேணாம். இந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். கத்திரிக்காவை ஒரு முறை கலந்து விட்டுடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்காமல் சிம்மிலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மூடி வச்சுருக்கல இந்த ஆவி தண்ணியிலேயே இது வெந்துடும். கத்திரிக்காயெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும் நம்மளுக்கு. இந்த தேங்காய் துருவல் நல்லா வறுத்துட்டோம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இந்த கடாய் சூட்லேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கு பிறகு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். நம்ம அதெல்லாம் வறுத்து அரைச்சிட்டு வர்றதுக்குள்ள பாருங்கள் கத்திரிக்காய் குயிக்காகவே வெந்துருச்சு.
இப்போ பொடி பண்ணினது இதில் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுடலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். எப்பவும் நம்ம ஒரே மாதிரி பொரியல் செய்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு வாசமாக இருக்குது அந்த வறுத்து நம்ம பொடி பண்ணினது. இப்போவே சாப்பிட்ணுன்னு இருக்குது. ஒரு வித்தியாசமான சுவையில் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.